Hi friends, welcome to Harish kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மேங்கோ குல்ஃபி தான். வாங்க பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்காங்க. ரெண்டு மாம்பழம் எடுத்தாச்சு. நம்ம இதை ஃபஸ்ட்டு கழுவி நல்லா எடுத்துக்கலாம். இப்போ மாம்பழத்தெல்லாம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. நம்ம இப்போ கட் பண்ணி உள்ளே இருக்கிற கொட்டையை வெளியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே இருக்கிற வித்தை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். சரியா? பேப்பரில் இப்படி குத்திட்டே இருந்துச்சுன்னா அப்படி கொட்டை அப்படி ஈஸியாக வெளியில் வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம வெளியில் எடுத்தாச்சுன்னு. இந்த மாதிரி நம்ம எடுத்து இப்போ நம்ம சைடில் ஸ்பூனை வச்சு இப்படி நவுட்டி நவுட்டி உள்ள உள்ளது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். பார்த்து பொறுமையாக நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ மாம்பழத்தை நம்ம க்ளீனாக அழகாக நம்ம எடுத்து தனியாக நம்ம வச்சுருக்கோம். இப்போ இது கூட பால் பவுட்ரு, ஏலக்காய் பொடி, சீனி எல்லாம் சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு கப்பு பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் போல் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். கிண்டிடுவோம், நெய் கட்டி விழுந்துரும். ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, சீனி ஏலக்காய் அரைச்சி மிக்சியில் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பொடி ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கிடுவோம், கட்டி விடாத அளவுக்கு நல்லா கிண்டுவோம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்க எவ்வளோ அழகா கட்டியா வந்திருக்குன்னு. இந்த பதம் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம குல்ஃபி ரெடி பண்ணியாச்சு. அதை நல்லா ஆற வச்சு நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாம்பழத்துல நம்ம ஊத்திக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊற்றி நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். இதை 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். பாருங்க எவ்வளோ அழகாக சூப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சுன்னு. இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சு 8 மணி நேரம் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா அழகாக செட் ஆயிரும். நம்ம 8 மணி நேரம் கழிச்சு பார்ப்போம். 8 மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சு மேங்கோ குல்ஃபி பாருங்க எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குன்னு. இதை நம்ம இப்போ செட் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்க, தோல் எல்லாமே நல்லா சீவி நல்லா நீட்டாக எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வருதுன்னு, கட்டாகி அழகாக வருதுன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சாச்சு. நம்ம இப்போ டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் போல பிஸ்தா தூவிக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒன்று எடுத்து டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவல். இதே மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு பாருங்கள். குல்ஃபி சூப்பராக இருக்குது. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Harish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி காலையில் 8 மணிக்கு நம்மளோட வீடியோ அப்லோட் ஆகும். மறக்காமல் பாருங்கள். பாய்.